ஒரு சில டேரக்டர்ஸோடைய பேரை பார்த்தாலே கண்டிப்பாக இந்த படம் கேரண்டியாக பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டேரக்டர் தமிழ். அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராக இருக்கும்பொழுது அவர் இதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணார், ஏன்னா ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி சேத்துமான் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்காரு. சோனி லைவ்ல இருக்கு, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும், இல்லை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நல்ல படங்களை தேடி தேடி பார்க்குற ஆடியன்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருடைய ஃபேவரட் ஆஃப் லிஸ்ட் படங்களில் இந்த படமும் இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் எலெக்ஷன் வச்சு ஒரு படம் பண்ணுறாருன்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இன்னொரு பக்கம் அதில் உரியடி விஜயகுமார் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் லெவல் மேலே இருந்தது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் நான் இந்த படத்தை பார்த்தேன். படத்தோடைய செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அதுக்கான ரீசன் என்னன்னா அந்த கேரக்டருடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஏன்னா படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, இப்படி ஒரு ஃபேஸ்லாம் இந்த படம் போக போகுதுன்னு ஒன்று செட் பண்ணாங்க. படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா சேத்துமான் பண்ண டேரக்டராக இந்த படம் பண்ணார் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஒரு சின்ன நெருடல் இருந்தது. ஏதோ இந்த படத்தில் ஒன்று அட்டாச் ஆக முடியல, என்கேஜ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை அந்த என்கேஜ் பண்ணுற ஃபேக்டர்ஸுக்கு கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் ஒரு பெரிய தீனி போட்டுச்சு. அதுக்கான ரீசன் என்னன்னா இந்த படத்தில் ஹீரோடைய அப்பாவா மரியம் ஜார்ஜ் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டராக இருக்கு. ஏன்னா அவர் அந்த கட்சி மேலே அவ்வளோ லவ்வும் காதலும் வச்சிருக்காரு. அப்படி இருக்க ஒரு ஆள் ஒரு நாள் அவங்க கட்சியில சரியா ட்ரீட் பண்ணலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா குடிச்சிட்டு வர்றாரு. இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு அப்படி ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மறுபடியும் அவர் கட்சிக்காகவே வேலை செய்ய போறாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு நாள் தெரிய போகுது, நம்ம கட்சி கண்டிப்பா நம்மளை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காது, நம்மளை விட்டு கொடுத்துரும், நமக்கான ஒரு தேவை அப்படின்னும் பொழுது அந்த கட்சி எதுவுமே பண்ணாது. அந்த இடத்துல அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, அது எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட். இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படத்தோட ஹீரோ விஜயகுமார் தொடர்ந்து அவருக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமா அவர் ரெண்டாவது வாட்டி அந்த எலெக்ஷன்ல நிக்க போறாரு அப்படின்ற பொழுது அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் வீட்டுல இருந்து. அவருக்கு ஒரு பெரிய விருப்பம் இல்லை, இருந்தாலும் இவங்க ப்ரெஷர் பண்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த அக்செப்டன்ஸ். ஏன்னா வீட்டில் எப்பயுமே ஒன்று நடக்கும், நமக்கு ஸ்ட்ராங்காக தெரியும் அப்படி ஒன்று நடந்ததுன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாதுன்னு. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுடைய ப்ரெஷர்னால நம்ம அந்த ஃபெயிலியரை கூட சரி வா பண்ணுவோம், இவங்களுடைய சந்தோஷத்துக்காகவாது நம்ம அதை பண்ணி தொலைச்சிடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒன்று பண்ணுவோம்ல, அந்த கேரக்டர் ஆருக்கு எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்சது. இதெல்லாம் விட மிக முக்கியமான விஷயம் திலீப் சார் அவருடைய நடிப்பு பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அவருக்கு ஒரு ரெண்டு ஷேடு இருக்கு, அந்த ஷேடை ரொம்ப அழகாக ட்ராவல் பண்ணியிருந்தார். ரொம்ப ஒரு மைன்யூட்டான லைன் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒரு மாதிரி நார்மலான ஃபேஸில் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல அதே சீக்வன்ஸை ரிப்பீட்டில் காட்டுறாங்க, அப்படி ஒரு வேரியேஷன் பயங்கரமாக இருந்ததுப்பா. என்னடா இப்படி பண்ணிடுற, இது மாதிரி அவரோட நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். எனக்கு என்ன இருந்தாலும் அந்த டாப் நாச்சுன்றது கண்டிப்பாக வத்தி குச்சியில் நீங்கள் பார்த்து அவரை மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த படத்துலையும் ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் காலாக்கு அப்புறமா இந்த படத்தில் அவர் எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்றது நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் அவரையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணது யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதில் விஜயகுமாரோடைய மச்சான் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருப்பார்.
அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நவகீதன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னா பயங்கர இன்னசென்ட்டாக. ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்து ரவுடியா ஒரு கேங்ஸ்டரா அந்த ஃபேஸ்லாம் பார்த்துருக்கேன். ஒரு அப்பாவியான பர்ஃபார்மன்ஸ்லாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அவர் ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தார். முக்கியமாக அவருக்கும் திலீப்புக்கு அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு இடத்துல ஒரு காரில் ஒரு சீக்வன்ஸ் நடக்கும். அதெல்லாம் ஃப்ரெண்டாக அவனை அடிக்கவும் முடியாது, ஆனால் நம்ம மச்சானுக்காக அந்த இடத்த நம்ம விட்டு கொடுக்கவும் முடியாதுன்னு அந்த ஒரு ஃபேஸ், அந்த ஒரு லைன் இருக்குல்ல, அது பியூட்டிஃபுல்லாக எமோட் பண்ணியிருப்பாரு. அதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். பட் இந்த படம் எங்கே லாக் ஆகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு கெட்டவன் ஒரு விஷயத்த பண்ணுறான் அப்படின்ற போது அதே விஷயத்த ஒரு நல்லவனும் பண்ணானா அந்த நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? ஒரு வித்தியாசமும் இருக்கு. இந்த படத்தோடைய அந்த ப்ரீ கிளைமேக்ஸோடைய போர்ஷனில் அந்த வில்லனை அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோக்கு அவனை கொலை பண்ணணுன்ற ரேஞ்சில் போயிடுறாரு. அந்த இடத்துல வில்லனும் சொல்கிறான், நீ கொலை பண்ணனா நீ ஜெயிலுக்கு போவ, உன் குடும்பம் அழியும், அதுதான் எனக்கு வேணுன்றதை நினைக்கிறான். அதை பண்ணாமல் போகணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, அதை பண்ணிட்டோன்னா நானும் அவனும், அதை பற்றி அந்த வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, அது ஒரு கொஸ்டினாக இருக்கும்ல. அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டியான ஒரு முடிவு எடுக்கலையோ ஒரு ரைட்டரா தமிழ் அவர்கள் அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. அதுக்கான ரீசன் என்னன்னா, நடுவில் ஒரு நாலஞ்சு பேர் இதுக்கு முன்னாடி இந்த பட க கதையிலே சொல்லியிருப்பாங்க, ஒரு பாய் கூட ஒரு நாலஞ்சு கேங் வருவாங்க, அந்த கேங் வந்து வெட்டி அவளை கொலை பண்ற மாதிரி. எனக்கு என்னன்னா அந்த ஹீரோ கேரக்டர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, அவன் ஏற்கனவே செத்துட்டான், ஏன்னா தொடர் தோல்விகளை பார்த்துட்டான், அவன் இதுக்கப்புறம் கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு, ஊர் மக்களுக்கும் அவனை பத்தி தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு முடிவை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப இம்பேக்டாகவும் இருந்திருக்கும் அந்த சீனை. அப்படி ஒரு சீனை ரொம்ப ஈஸியாக அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல். சரி, இது ஓகே. ஒருத்தன் ரெண்டு மூணு வாட்டி ஒரு இடத்துல அடிபட்டுறான், மூணாவது வாட்டி ஒன்று அந்த விஷயத்த பண்ணியாவது நான் தோத்துருவேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணும், இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஜெயிச்சே ஆவேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நம்ம லீடராக பார்ப்போம். ஒரு ஒருத்தரை விட்டு கொடுக்குறோம் நம்ம லீடராக என்றைக்குமே பார்க்க மாட்டோம். அப்படி ஒரு ஃபேஸில் இந்த படத்தோடைய அந்த எண்டை கொடுத்தது ரொம்பவே தப்பாக இருந்தது. அது ஏன்னா இந்த மாதிரியான படங்கள்லாம் எப்படின்னா அது நமக்கான படமாக ஒன்று மாறணும், அதாவது நாமளும் அந்த ஹீரோ கேரக்டருக்கும் அப்படி கனெக்ட் பண்ணிக்கணும், அது எமோஷனலானா நமக்குள்ளே ஒன்று ஒர்க் அவுட் ஆகணும். இது அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி வரைக்கும் நல்ல ஃபேஸில் போய் டக்குன்னு ஓவராலாக சொதப்பிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்டு படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஏன்னா படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளேயே இந்த கதை இல்லை, அண்டு ஒரு ஒரு ட்ராமாவும் ஒரு ப்ராப்பராக இல்லை. ஹீரோ வந்து எலெக்ஷனுக்கு வராரு, நான் எலெக்ஷனில் நிற்க போறேன்னா அது ரொம்ப நார்மலாக இருக்குது, நானும் பஸ்ஸில் ஏறி போகிறேன் ஊருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஃபீலில் இருந்துச்சு. அது பெரிய அளவில் கனெக்ட் ஆக முடியல. முக்கியமாக அந்த ட்ராமாவுக்கான ஒரு ஸ்பேஸே எமோஷன் தான். ஏன்னா இந்த படத்தில் அந்த அப்பா கேரக்டருக்குள்ளேயும் அவ்வளோ வேல்யூ இருக்குது, அந்த பையன் கேரக்டருக்குள்ளேயும் அவ்வளோ வேல்யூ இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றத புரியுது. அந்த எமோஷனை எமோட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அது இந்த படத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்றிருக்கும். இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, பிரீத்தி அஸ்ரானி அயோத்திக்கு அப்புறமா இதில் பார்க்கணும், இதுலேயும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடினரி மிரட்டி இருக்காங்க.
அவங்களுக்கு அந்த இன்டர்வல் பிளாக்ல ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் ஓகே. ஆனால் ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போது அவங்க அவ்வளோ எமோஷ்னலான ஒரு சீக்வன்ஸ் நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா மயக்கம் என்ன திரைப்படம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஹீரோயினுக்கு ஒரு சம்பவம் நடக்கும். அதில் அவங்க வந்து அதுக்கப்புறமா தனுஷ் அவர்கள் வந்து பேசுவார் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கு அவங்க வந்து டைலாகாக பேசாமல் ஒன்று நடிப்பாங்க, ஊ ஆன்னு சொல்லிட்டு. அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சீன், அவ்வளோ வெயிட்டேஜ் உள்ள ஒரு சீக்வன்ஸ் இந்த இன்டர்வல் பிளாக். ஆனால் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வெயிட்டாக ஃபீலே ஆகலை. சரி, நாலு பேர் இறந்து போகிறாங்க, அதில் ஒரு இறப்பு தானே இது அப்படின்னு ஒரு ஈஸியாக கடந்து போய்டுறோம். அது அப்படி கடந்து போகக்கூடாது. அப்படி கடந்து போகாமல் இருந்தால் தான் அந்த சீக்வன்ஸ் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அது நமக்கான ஒரு படமாக மாறுது. அது அது பெரிய அளவில் மிஸ் பண்ணதுக்கான காரணமே அந்த எமோஷனை ப்ரீத் அவுட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸே அவங்க கொடுக்கல. இதுதான் இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக பார்க்குறேன். அண்ட் கோவிந்த் வசந்தாவுடைய மியூசிக் ஓகே, இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக. ஏன்னா இந்த மாதிரியான படங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு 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 தீம் மியூசிக் நம்ம மைண்டுக்குள்ளே நிற்கணும். எக்ஸாம்பிள் உரியடியிலே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தக் தகிட தக் தகிட அப்படின்ற ஒரு மியூசிக் நைன்டி சிக்ஸில் நீங்கள் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய ரிங்டோனாக இப்போ வரைக்கும் இருக்குது அந்த நைன்டி சிக்ஸோடைய அந்த மியூசிக். அப்படி ஒரு மேஜிக்கை கோவிந்த் வசந்தா இந்த படத்தில் பண்ணலையோ அப்படின்ற ஒரு ஃபீல். கண்டிப்பாக சினிமாட்டோகிராஃபர் அவருடைய ஒர்க்கை பண்ணியிருக்காரு, எடிட்டர் அவருடைய ஒர்க்கை பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் அந்த நான் லீனியர் கட்டுன்றது படத்தோடைய செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ஒரு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே அதை லீனியராகவே காட்டியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா நான் லீனியராக ஒன்று காமிச்சிருந்தாங்க, அது ஒன்று எங்கேஜ் பண்ணி சுவாரஸ்யமாக அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஃபேஸில் நமக்கு உட்கார வைக்கல. இன்னொரு ஒரு பாயிண்ட், அந்த ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸை பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உரியடி படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு தாபா சீக்வன்ஸ், ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று வரும். அது ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும், எல்லாருமே அதை ரசித்து பேசியிருக்கும். அப்படி ஒரு ஃபைட் சீக்வன்ஸை படத்தோடைய ஃபர்ஸ்ட் சீன்லேயே வைக்கும்போது அதுவே கொஞ்சம் லேகாக இருக்குது, அதுவே கொஞ்சம் படத்தை வந்து அவேவாகுது. என்ன மறுபடியும் விஜயகுமார்னாலே தாபால தான் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ளே வருது. இதெல்லாம் தவிர்த்திருந்தால் இன்னும் இந்த படம் ரொம்ப ப்ராப்பரான ரொம்ப அழகான ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். அதை சின்ன சின்ன மிஸ்டேக்கால அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் எலெக்ஷன் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா வச்சுக்கோங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.